இந்த கைப்பிடி போடுறதுக்கு எனக்கு 4 அடி ஒயர் தேவைப்பட்டது. 4 அடியில் ப்ரௌன் கலர் 2 ஒயரும் ஒயிட் கலரும் 2 ஒயரும் எடுத்து நான் இந்த கைப்பிடியை உருட்டை கைப்பிடி தான் போட்டிருக்கேன். இதே போல் தான் இந்த சைடும் நான் போட்டிருக்கிறேன். பாருங்கள், இங்கே வந்து ஒரு பெண்ட் பண்ணி இங்கே ஒரு ஒயர் கொடுத்து இங்கே பெண்ட் பண்ணி சொருகி விட்டுருக்கேன். இந்த சைடும் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன். 4 சைடுமே இந்த சைடுலேயும் அதே போல் தான் ஒரு ஒயர் கொடுத்து ஒயிட் கலர் ஒயர் கொடுத்து நான் உள்ளுக்குள்ளே சொருகி இருக்கேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த கூடையை நான் வந்து பின்னி முடிச்சிட்டேன். உள்ளெல்லாம் கூட நான் வந்து சொருகி விட்டுட்டேன். இந்த சைடு வந்து ஒரு சைடு வந்து கைப்பிடி பின்னிட்டேன். இப்போ இந்த ஒரு சைடு தான் பின்னணும். அதற்கு வந்து நான் ஒயர் வந்து கரெக்டாக வந்து நான் உள்ளுக்குள்ளே சொருகி வெளியில் எடுத்து வச்சுருக்கேன். எப்படின்னு பார்த்தோம்னா 1 2 3 4, இந்த ஒயிட் கலரில் 4, இந்த ப்ரௌனில் பார்த்திங்கன்னா அந்த மிக்ஸ்டு நாட்டில் வந்து இந்த பக்கம் வந்து கவுண்ட் பண்ணோம்னா 1 2 3 4. இங்கே பார்த்திங்கன்னா இந்த ஹோல்ஸ் இங்கே 3 ஒயிட்டில் வந்து 3 வரும். இது ரெண்டுக்கும் இடையில் இருக்கிற இந்த ஹோல்ஸுக்கும் அதே வந்து அதே லைனில் நடுவில் இருக்கிறத விட்டுட்டு இங்கே இருக்க பக்கத்தில் இருக்கிற அந்த ஹோல்ஸில் வந்து ஒயரை வெளியில் எடுத்திருக்கேன். ப்ரௌன் கலரில் 2 ஒயரும் ஒயிட் கலரில் 2 ஒயரும் மொத்தம் 4 ஒயரு 4 அடியில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்படி பின்னுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கைப்பிடி உருட்டு கைப்பிடி தான் நம்ம இப்போ பின்னுறோம். பாருங்கள், இப்போது இந்த ஒயரை left hand side right hand side இருக்கிற ஒயரை எடுத்துக்கலாம். முதலாவது ஒயிட் கலரில். இப்போது ரைட் ஹேண்ட் சைடு இருக்கிறத வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடுக்கு மேலே வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ஒன்று மேலே வச்சுருக்கோம், ஒன்று கீழே இருக்குது. இப்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கிற ஒயரை எடுத்து இந்த ஒயிட் இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ரைட் ஹேண்ட் சைடு இருக்கிற ஒயிட் கலரை எடுத்து இந்த ஒயர் ஃபஸ்ட்டு ஒயிட்டுக்கு கீழேயும் இந்த செகண்ட் ஒயிட்டுக்கு மேலேயும் வச்சுக்கலாம். இப்போ டைட் பண்ண வேணாம். இப்போ வந்துட்டு அடுத்தது வந்து நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கிற இந்த ஃபஸ்ட்டு ப்ரௌனை வந்து எடுத்துப்போம். இப்போது இது இந்த ஒயிட் மேலே வந்ததுனால இந்த ப்ரௌனை வந்து ஒயிட்டுக்கு ஃபஸ்ட்டு ஒயிட்டுக்கு கீழேயும் செகண்ட் ஒயிட்டுக்கு மேலேயும் வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக வந்து இந்த சைடு ரைட் ஹேண்ட் சைடு இருக்கிற அந்த ப்ரௌனை எடுத்துப்போம். இப்போ இந்த ஒயிட் வந்து மேலே வந்ததுனால, அதாவது மேலே இருக்குது, இப்போ இந்த ஒயிட்டை வந்து நம்ம அடியில் கொடுத்துட்டோம். ஆகையினால இப்போ என்ன பண்ணலான்னா இந்த ப்ரௌனை வந்து ஒயிட்டுக்கு மேலேயும் இந்த செகண்ட் ஒயிட்டுக்கு கீழேயும் இந்த ப்ரௌனுக்கு மேலே வச்சிடலாம். இப்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கிற ப்ரௌன் கலரு இருக்கட்டும். இப்போது இந்த சைடு இருக்கிற இந்த ஒயிட் இந்த ப்ரௌனை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஃபஸ்ட்டு ஒயிட்டுக்கு கீழே செகண்ட் ஒயிட்டுக்கு மேலே இந்த ப்ரௌனுக்கு கீழே வச்சு கெட்டியாக பிடிச்சிக்கலாம். இப்போ இந்த சைடு இருக்கிற இந்த ப்ரௌனை எடுத்து இந்த ஃபஸ்ட்டு ஒயிட்டுக்கு மேலே செகண்ட் ஒயிட்டுக்கு கீழே இந்த ஃபஸ்ட்டு ப்ரௌனுக்கு மேலே இந்த செகண்ட் ப்ரௌனுக்கு கீழே வச்சு என்ன பண்ணலாம், நம்ம அப்படியே டைட் பண்ணிக்கலாம். நல்லா டைட் பண்ணியாச்சு. இப்போது இந்த ஒயிட் என்ன பண்ணால் நம்ம அடியில் அப்படியே கொண்டு போகலாம். கொண்டு போயிட்டு இந்த ஒயிட் இருக்கு இல்லையா, இதுக்கு கீழே இந்த செகண்ட் ஒயிட்டுக்கு மேலே இந்த ஃபஸ்ட்டு ப்ரௌனுக்கு கீழே செகண்ட் ப்ரௌனுக்கு மேலே வச்சு டைட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைடு லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கிற இந்த ஒயிட்டை அப்படியே கீழ் பக்கமாக கொண்டு வந்து ரைட் ஹேண்ட் சைடு கொண்டு வந்து இந்த ஒயிட் இருக்கு இல்லையா, இதுக்கு கீழே அந்த ஒயர் வந்து திரும்பிடாமல் பார்த்துங்க. கீழே இப்படி மேலே அதாவது கீழே கொண்டு வந்து இந்த ஃபஸ்ட்டு ப்ரௌனுக்கு மேலே இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, செகண்ட் ப்ரௌனுக்கு கீழே இந்த ஒயிட்டுக்கு மேலே வச்சு நம்ம டைட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மாதிரி ஒரு ரெண்டு பின்னிட்டோம்னா, ரெண்டு லைன் பின்னிட்டோம்னா அது அப்படியே எக்ஸ்ட்ராவே நிற்கும். அதை அப்படியே அப்படியே கீழே கொண்டு போக வேண்டியதுதான். ஈஸியாக பின்னிடலாம், ரொம்ப கஷ்டம் கிடையாது. அது மாதிரி ஒரு 2-3 முறை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வரும். ஃபஸ்ட்டு ரெண்டு ஒயரில் பின்னி பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த ஒயரை அப்படியே பின் சைடாக கொண்டு வந்து இந்த ஒயிட்டுக்கு கீழே இந்த ஃபஸ்ட்டு ப்ரௌனுக்கு மேலே செகண்டு ப்ரௌனுக்கு கீழே இந்த ஒயிட்டுக்கு மேலே வச்சு டைட் பண்ணிடலாம். இப்போ இந்த சைடு லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கிற இந்த ஒயிட்டை அப்படியே பின் பக்கமாக கொண்டு வந்து பாருங்கள். இப்போ கொண்டு வந்து இந்த ஒயர் இருக்க இதுக்கு கீழே இந்த ப்ரௌனுக்கு மேலே ஃபஸ்ட்டு ஒயிட்டுக்கு கீழே செகண்ட் ஒயிட்டுக்கு மேலே வச்சு நம்ம அப்படியே நம்ம பின்னிக்கிட்டே வர வேண்டியது தான். இது கொஞ்சம் லூஸாக இருக்குது, நல்லா இழுத்துக்கலாம் அதை. இப்போ நம்ம பின்னிட்டோம். ஒயிட்டு கொண்டு வந்து இந்த ப்ரௌனு இங்கே இருக்குது, எக்ஸ்ட்ரா இருக்குது பாருங்கள். அதை அப்படியே பேக் சைடு கொண்டு வந்து இந்த ப்ரௌனுக்கு கீழே ஃபஸ்ட்டு இந்த இது பார்த்திங்களா, இந்த ப்ரௌனுக்கு மேலே ஃபஸ்ட்டு ஒயிட்டுக்கு கீழே செகண்ட் ஒயிட்டுக்கு மேலே வச்சு டைட் பண்ணிடணும். இப்போ இது அப்படியே தெரியுது பாருங்கள், தனியாகவே இருக்கும். இது அப்படியே எடுத்து அப்படியே கீழ்பக்கமாகவே கொண்டு வந்து அது இருக்கிற பக்கம் அது இருக்கிற மாதிரியே கொண்டு வந்து இந்த ப்ரௌனுக்கு கீழே இந்த ஃபஸ்ட்டு ஒயிட்டுக்கு மேலே செகண்ட் ஒயிட்டுக்கு கீழே இந்த ப்ரௌனுக்கு மேலே வச்சு டைட் பண்ணிக்கலாம். இப்போ இது அப்படியே தெரியுது. இது அப்படியே கொண்டு போய் இந்த ப்ரௌனுக்கு கீழே ஒயிட் ஒயரு ஃபஸ்ட்டு ஒயிட் இருக்கு இல்லையா, இதுக்கு மேலே செகண்ட் ஒயிட்டுக்கு கீழே இந்த ப்ரௌனுக்கு மேலே வச்சு டைட் பண்ணலாம். இது ஃபஸ்ட் டைமாக நீங்கள் கூட பின்னுறவங்க இருந்தால் நீங்கள் வந்து ரெண்டு ஒயரில் ஃபஸ்ட்டு பின்னி பாருங்கள். அது நான் வந்து ரெண்டு ஒயரில் பின்ன அந்த கைப்பிடி நான் வந்து போட்டிருக்கேன். அதோட லிங்க்கை நான் இதில் இந்த வீடியோவில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து கற்றுக்கோங்க. இப்போ இந்த ப்ரௌனை வந்துட்டு கீழ்ப்பக்கமாக கொண்டு வந்து இந்த ஒயிட்டுக்கு கீழே இந்த ஒயிட்டுக்கு மேலே இந்த ப்ரௌனுக்கு கீழே ஃபஸ்ட்டு ப்ரௌனுக்கு கீழே செகண்ட் ப்ரௌனுக்கு மேலே வச்சு டைட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இந்த ஒயிட்டு தனியாகவே இருக்குது. அப்படியே கொண்டு வந்து இந்த ஒயிட்டுக்கு கீழே இந்த செகண்ட் ஒயிட்டுக்கு மேலே ஃபஸ்ட்டு ப்ரௌனுக்கு கீழே செகண்ட் ப்ரௌனுக்கு மேலே கொண்டு வந்து டைட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஒயிட் அப்படியே இந்த சைடுக்கா ரைட் ஹேண்ட் சைடுக்காக கொண்டு வந்து இந்த ஒயிட்டுக்கு கீழே கீழ்ப்பக்கமாக இந்த ஒயரை கொண்டு வந்து ஃபஸ்ட்டு ப்ரௌனுக்கு மேலே செகண்ட் ப்ரௌனுக்கு கீழே இந்த ஒயிட்டுக்கு மேலே இது மாதிரி தான் பின்னிட்டு வரணும். நல்லா நீங்கள் பின்னும் போதே நல்லா இழுத்து பின்னுங்க, டைட்டாக இருக்கும் அப்போ தான், இல்லைன்னா லூஸ் ஆகிடும். இந்த ஒயிட்டை அப்படியே கொண்டு வரலாம். கொண்டு வந்து இந்த ஒயிட்டுக்கு கீழே கொண்டு வந்துட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கிற இந்த ஒயிட்டுக்கு கொண்டு வந்துட்டு இந்த ஃபஸ்ட்டு ப்ரௌனுக்கு மேலே செகண்ட் ப்ரௌனுக்கு கீழே இந்த ஒயிட்டுக்கு மேலே இப்போ வந்து இதை டைட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஒயிட்டை அப்படியே பேக் சைடில் கொண்டு வந்து இந்த ப்ரௌன் இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே கொண்டு வந்து இந்த ப்ரௌனுக்கு மேலே செகண்ட் ப்ரௌனுக்கு மேலே ஃபஸ்ட்டு ஒயிட்டுக்கு கீழே செகண்ட் ஒயிட்டுக்கு மேலே வச்சு டைட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஒயர் இருக்குது, இதை அப்படியே கொண்டு வந்துட்டு இந்த ஃபஸ்ட்டு ப்ரௌனுக்கு கீழே செகண்ட் ப்ரௌனுக்கு மேலே ஃபஸ்ட்டு ஒயிட்டுக்கு கீழே செகண்ட் ஒயிட்டுக்கு மேலே. இப்போ இந்த ப்ரௌன் கலர் இருக்குது, இதை அப்படியே கொண்டு வந்து இந்த ப்ரௌன் இருக்கு இல்லையா, இந்த ப்ரௌனுக்கு கீழே கொண்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒயிட்டுக்கு மேலே செகண்ட் ஒயிட்டுக்கு கீழே இந்த ப்ரௌனுக்கு மேலே இப்படி தான் பின்னிட்டு வரணும் டைட்டாக. நீங்கள் ஃபஸ்ட்டு பின்னும் போது இந்த மாதிரி ரெண்டு கலரில் எடுத்து பின்னுங்க, அப்போ உங்களுக்கு வந்து தெரியும். அதுக்கப்புறம் பின்னி பழகிட்ட பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரே கலரில் கூட நீங்கள் கைப்பிடி பின்னிக்கலாம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பின்னும்போது வந்து உங்களுக்கு குழப்பமாக இருக்கும், கன்ஃபியூஷனாக இருக்கும். அந்த குழப்பம் வராமல் இருக்கிறதுக்காக நீங்கள் இந்த மாதிரி டபுள் கலரில் எடுத்து பின்னுங்க, உங்களுக்கு ஈஸியாக வரும். இப்போ பாருங்கள், இந்த ப்ரௌனுக்கு கீழே ஃபஸ்ட்டு ஒயிட்டுக்கு மேலே செகண்ட் ஒயிட்டுக்கு கீழே இந்த ப்ரௌனுக்கு மேலே அப்படியே நீங்கள் டைட் பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த ஒயரை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கணும், இல்லைன்னா வந்து அது பிரிஞ்சிச்சுன்னா வந்து கொஞ்சம் கஷ்டமாயிடும் நம்மளுக்கு. இப்போ இந்த ப்ரௌனை அப்படியே சுற்றி பின்பக்கமாக கொண்டு வந்துட்டு இங்கே பாருங்கள், இந்த ஒயிட் இருக்கு இல்லையா, இதுக்கு ஃபஸ்ட்டு ஒயிட்டுக்கு கீழே செகண்ட் ஒயிட்டுக்கு மேலே இந்த ப்ரௌனுக்கு கீழே இந்த செகண்ட் ப்ரௌனுக்கு மேலே கொண்டு வந்து டைட் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த ஒயிட்டை அப்படியே பேக் சைடில் கொண்டு வந்துட்டு இந்த ஒயிட்டுக்கு கீழே கொண்டு வந்து இந்த ஒயிட்டுக்கு மேலே வச்சுட்டு ஃபஸ்ட்டு ப்ரௌனுக்கு கீழே செகண்ட் ப்ரௌனுக்கு மேலே மேலே வச்சு டைட் பண்ணிவிடுங்க. இழுத்துக்கோங்க நாட்டை, அதாவது இந்த ஒயரை இழுத்துக்கோங்க, நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஒயிட்டை அப்படியே கீழே சைடு கொண்டு வந்து இந்த ஒயிட்டுக்கு கீழே ஃபஸ்ட்டு ப்ரௌனுக்கு மேலே செகண்ட் ப்ரௌனுக்கு கீழே இந்த ஒயிட்டுக்கு மேலே வச்சு டைட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஒயிட் அப்படியே நிற்குது. அதை அப்படியே பின்பக்கமாக கொண்டு வந்து இந்த ஒயிட்டுக்கு கீழ் பக்கம் கொண்டு வந்துடலாம். கொண்டு வந்துட்டு இந்த ஃபஸ்ட்டு ப்ரௌனுக்கு மேலே செகண்ட் ப்ரௌனுக்கு கீழே இந்த ஒயிட்டுக்கு மேலே வச்சு ஒயரை வந்து டைட் பண்ணிக்கலாம். இப்போ இது ஈஸியாகவே இருக்கும். இது பாருங்கள், தனியாகவே தெரியுது. அதை அப்படியே சுற்றி கொண்டு வந்துட வேண்டியது தான். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ப்ரௌன் இருக்கு இல்லையா, இதுக்கு கீழே இந்த செகண்ட் ப்ரௌனுக்கு மேலே ஃபஸ்ட்டு ஒயிட்டுக்கு கீழே செகண்ட் ஒயிட்டுக்கு மேலே வச்சு ஒயரை டைட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ப்ரௌன் இங்கே அப்படியே இருக்குது சிங்கிளாக, அதை அப்படியே கொண்டு வந்து இந்த சைடில் இந்த ப்ரௌனுக்கு கீழே இந்த செகண்ட் ப்ரௌனுக்கு மேலே ஃபஸ்ட்டு ஒயிட்டுக்கு கீழே செகண்ட் ஒயிட்டுக்கு மேலே வச்சு ஒயரை டைட்டாக பிடிச்சிக்க வேண்டியது தான். இப்போ இந்த ப்ரௌனை இப்படியே கீழ் பக்கமாக கொண்டு வந்து இந்த ப்ரௌனுக்கு கீழே ஃபஸ்ட்டு ஒயிட்டுக்கு மேலே செகண்ட் ஒயிட்டுக்கு கீழே இந்த ப்ரௌனுக்கு மேலே. நான் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் வந்து இதை வளர்த்துட்டு நான் உங்களுக்கு ஃபுல்லத்தையும் பின்னி முடிச்சுட்டு காட்டுறேன். இது வந்து புரியாமல் போயிடக்கூடாதுன்றதுனால தான் நான் ஒன்று ஒன்றா வந்து உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த ப்ரௌனை அப்படியே கீழ்ப்பக்கமாக கொண்டு வரலாம். கொண்டு வந்துட்டு இந்த ப்ரௌனுக்கு கீழே ஃபஸ்ட்டு ஒயிட்டுக்கு மேலே செகண்ட் ஒயிட்டுக்கு கீழே இந்த ப்ரௌனுக்கு மேலே, அடுத்தது இது அப்படியே கீழ்ப்பக்கமாக இந்த ப்ரௌனை கொண்டு வந்து இது பாருங்கள், இந்த ஒயிட்டுக்கு ஃபஸ்ட்டு ஒயிட்டுக்கு கீழே செகண்ட் ஒயிட்டுக்கு மேலே இந்த ப்ரௌனுக்கு கீழே செகண்ட் ப்ரௌனுக்கு மேலே கொண்டு வந்து டைட் பண்ணலாம். நம்ம ரெண்டு ரெண்டாக போட்டதுனால கொஞ்சம் இங்கே வந்து ரெண்டாக வராது, ஒரு சில டைமில் தான் வந்து சேமாக இங்கே வரும். அடுத்தது வந்து ப்ரௌன் அப்படி தான் வரும்.
அந்த கலர் வரும்போது தான் ரெண்டு ரெண்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ரௌனு இந்த ஒயிட்டை வந்து கீழ்ப்பக்கமாக கொண்டு வந்து இது இங்கே பாருங்கள். இப்போ ரெண்டு சேமாக வருது ஒயிட்டு. ஃபஸ்ட்டு ஒயிட்டுக்கு கீழே, செகண்ட் ஒயிட்டுக்கு மேலே, ஃபஸ்ட்டு ப்ரௌனுக்கு கீழே, செகண்ட் ப்ரௌனுக்கு மேலே வச்சுட்டு இந்த ஒயிட்டை அப்படியே பேக்கில் கொண்டு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஒயர் ஒன்று தான் வந்து இங்கே இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி இங்கே இந்த ஒயிட் போனதுனால ஒரு ஒயிட் தான் இருக்கும். இந்த ஒயிட்டுக்கு கீழே ஃபஸ்ட்டு ப்ரௌனுக்கு மேலே, செகண்ட் ப்ரௌனுக்கு கீழே, இந்த ஒயிட்டுக்கு மேலே. இப்போ இதை அப்படியே கீழே அந்த ஒயிட்டை வந்து கொண்டு வரலாம். கொண்டு வந்து இந்த ஒயிட் இருக்குது, இங்கே சிங்கிள் ஒயிட் தான் இருக்கும். இதுக்கு மேலே, அதாவது இதுக்கு இது இந்த ஒயருக்கு கீழே ஃபஸ்ட்டு ப்ரௌனுக்கு மேலே, செகண்ட் ப்ரௌனுக்கு கீழே, இந்த ஒயிட்டுக்கு மேலே. அடுத்ததாக இதை அப்படியே கொண்டு வரலாம். இதை நீங்கள் வந்து கெட்டியாக பிடிச்சிக்கணும், இல்லைன்னா வந்து சேஞ்ச் ஆகிடும். அது சேஞ்ச் ஆகிடுச்சுன்னா கஷ்டமாயிடும். இப்போ இந்த ப்ரௌனுக்கு ஃபஸ்ட்டு ப்ரௌனுக்கு கீழே, செகண்ட் ப்ரௌனுக்கு மேலே, ஃபஸ்ட்டு ஒயிட்டுக்கு கீழே, செகண்ட் ஒயிட்டுக்கு மேலே. இப்போ இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக வரும்போது தான் ரெண்டாக ரெண்டு ரெண்டாக வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அது சேஞ்ச் ஆகும்போது ஒன்று ஒன்றா தான் வந்து இந்த கலர் வந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை பின்னியாச்சு. இந்த ப்ரௌன் எடுத்துடலாம். கீழ்ப்பக்கமாக போயிட்டு இந்த ஃபஸ்ட்டு ப்ரௌனுக்கு கீழே, செகண்ட் ப்ரௌனுக்கு மேலே, ஃபஸ்ட்டு ஒயிட்டுக்கு கீழே, செகண்ட் ஒயிட்டுக்கு மேலே வச்சு டைட் பண்ணிடலாம். இந்த அதே போல் இது வந்து இங்கே இந்த ப்ரௌனை கீழ்ப்பக்கமாக கொண்டு வந்துட்டு சிங்கிள் ப்ரௌன் தான் இருக்கும். அதுக்கு கீழே ஃபஸ்ட்டு ஒயிட்டுக்கு மேலே, செகண்ட் ஒயிட்டுக்கு மேலே, சாரி செகண்ட் ஒயிட்டுக்கு கீழே, இந்த ப்ரௌனுக்கு மேலே, இந்த ப்ரௌனை அப்படியே கீழே கொண்டு வந்து இந்த ப்ரௌனுக்கு அடியில் கொண்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒயிட்டுக்கு மேலே, செகண்ட் ஒயிட்டுக்கு கீழே, இந்த ப்ரௌனுக்கு மேலே வச்சு டைட் பண்ணிக்கலாம். அதே போல் தான் இதை கொண்டு வந்து கீழ் பக்கமாக கொண்டு வந்துட்டு இந்த ஒயிட்டுக்கு கீழே, ஃபஸ்ட் ஒயிட்டுக்கு கீழே, செகண்ட் ஒயிட்டுக்கு மேலே, இந்த ஃபஸ்ட்டு ப்ரௌனுக்கு கீழே, செகண்ட் ப்ரௌனுக்கு மேலே. இந்த மாதிரி வரும்போது தான் ப்ரௌனாக வரும்போது தான் ரெண்டு ரெண்டாக வரும் நம்மளுக்கு. இங்கே ஒயிட்டாக வரும்போது அது ஒன்று சிங்கிள் சிங்கிளாக தான் வரும். இப்போ இந்த ஒயிட்டை அடியில் கொண்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒயிட்டுக்கு கீழே, செகண்ட் ஒயிட்டுக்கு மேலே, ஃபஸ்ட்டு ப்ரௌனுக்கு கீழே, செகண்டு ப்ரௌனுக்கு மேலே வச்சு டைட் பண்ணலாம். இது போல் தான் நம்ம பின்னிட்டு வரணும். நான் வந்துட்டு இதை மட்டும் பின்னிட்டு நான் ஃபுல்லத்தையும் பின்னி முடிச்சுட்டு நான் காட்டுறேன். இதை அப்படியே ஒயிட்டை கொண்டு வந்துட்டு இந்த ஒயிட்டுக்கு கீழே ஃபஸ்ட்டு ப்ரௌனுக்கு மேலே, செகண்ட் ப்ரௌனுக்கு கீழே, ஃபஸ்ட் அதாவது இந்த ஒயிட்டுக்கு மேலே வச்சு டைட் பண்ணிடலாம். அதே போல் இதை இந்த பக்கமாக அப்படியே கொண்டு வந்துட்டு இந்த ஒயிட்டுக்கு கீழே ஃபஸ்ட்டு ப்ரௌனுக்கு மேலே, செகண்ட் ப்ரௌனுக்கு கீழே, இந்த ஒயிட்டுக்கு மேலே வச்சு நம்ம அதாவது ஒயரை டைட் பண்ணிடலாம். இது வந்துட்டு இந்த ஒயிட்டை அப்படியே கீழ் பக்கமாக கொண்டு வந்து இந்த ஃபஸ்ட்டு ப்ரௌனுக்கு கீழே, செகண்ட் ப்ரௌனுக்கு மேலே, ஃபஸ்ட்டு ஒயிட்டுக்கு கீழே, செகண்ட் ஒயிட்டுக்கு மேலே ப்ரௌன் அப்படியே தான் கொண்டு வந்து இந்த ஃபஸ்ட்டு ப்ரௌனுக்கு கீழே, செகண்டு ப்ரௌனுக்கு மேலே, ஃபஸ்ட்டு ஒயிட்டுக்கு கீழே, செகண்ட் ஒயிட்டுக்கு மேலே இந்த ப்ரௌனை கீழ் பக்கமாகவே கொண்டு வந்துட்டு இந்த ப்ரௌனுக்கு கீழே, ஃபஸ்ட்டு ஒயிட்டுக்கு மேலே, செகண்ட் ஒயிட்டுக்கு கீழே, இந்த ப்ரௌனுக்கு மேலே இந்த ப்ரௌன் அப்படியே இந்த சைடில் கொண்டு வந்துட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடு ப்ரௌனுக்கு கீழே, ஃபஸ்ட்டு ஒயிட்டுக்கு மேலே, செகண்ட் ஒயிட்டுக்கு கீழே, இந்த ப்ரௌனுக்கு மேலே இந்த ப்ரௌனை அப்படியே கொண்டு வரலாம். பாருங்கள், இந்த ஒயிட்டுக்கு கீழே, ஃபஸ்ட்டு ஒயிட்டுக்கு கீழே, செகண்ட் ஒயிட்டுக்கு மேலே, ஃபஸ்ட்டு ப்ரௌனுக்கு கீழே, செகண்டு ப்ரௌனுக்கு, அதாவது ஃபஸ்ட்டு ஒயிட்டுக்கு, அதாவது இந்த ஃபஸ்ட்டு ஒயிட்டுக்கு கீழே, செகண்ட் ஒயிட்டுக்கு மேலே, ஃபஸ்ட்டு ப்ரௌனுக்கு கீழே, செகண்ட் ப்ரௌனுக்கு மேலே இந்த ஒயிட்டை அதே போல் ஃபஸ்ட்டு ஒயிட்டுக்கு கீழே, செகண்ட் ஒயிட்டுக்கு மேலே, ஃபஸ்ட்டு ப்ரௌனுக்கு கீழே, செகண்ட் ப்ரௌனுக்கு மேலே வச்சு இப்படி டைட்டாக பின்னிட்டு வர வேண்டியது தான். நான் இதை ஃபுல்லத்தையும் இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, கொஞ்சம் ஒயர் தான் இருக்குது. நான் மொத்தத்தையும் பின்னிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் வந்து ரெண்டு கைப்பிடியும் போட்டு முடிச்சிட்டேன். ரொம்ப நல்லாவே சூப்பராக வந்திருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.